வணக்கம் மக்களே, நம்ம இப்போது திண்டுக்கல் சிறுமலையில் இருக்கிறோம். திண்டுக்கல் சிறுமலையில் வந்து நிறையா மரங்கள் இருக்குது. இந்த மரங்கள்கிட்ட வந்து ஏன் மாநாட்டுக்கு வரலன்னு கேட்க போகிறோம். இந்த மரங்கள் இதுக்கு நல்லா பதில் சொல்லுதா, லூஸ் மாதிரி பதில் சொல்லுதான்னு பார்ப்போமா இப்போது? வணக்கம் மரங்கள், இது என்ன மரம்டா? அது மர பேர் தெரியல. இந்த காலத்தில் வந்து நமக்கு மரம் மட்டும்னு தான் பேர் தெரியும். அந்த மரத்துக்கு என்ன பேருன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு இந்த மரங்கள்லாம் பேர் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்குது. இந்த மரத்துக்கிட்ட நேற்று நடந்த நாம் தமிழர் கட்சி மாநாடு போட்டாங்களே, அந்த மாநாடுல வந்து இந்த மரங்கள் கலந்துக்கவே இல்லை. ஏன் கலந்துக்கலன்னு நம்ம இதுகள்கிட்ட கேட்போம். இந்த மாநாடு எதுக்கு இவங்களுக்கு வச்சாங்கன்னு கேட்போம். அப்புறம் இந்த மாநாடு பற்றி இந்த மரங்கள் என்ன சொல்ல வருது, இந்த மரங்கள் என்ன நினைக்குதுன்னு அதையும் கேட்போம். வாங்க, மறக்காமல் நம்ம சேனலை ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க கேட்போம். வணக்கம் மரமே.
வணக்கம் வணக்கம், சொல்லு சொல்லு.
ஓகே, வணக்கம்லாம் சொல்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த மாநாடு எதுக்கு? ஏன் நீங்கள் போய் மாநாடு நடத்த மாட்டீங்களா?
தொப்பிக்கார தம்பி, பொய்யாம பேசாதப்பா. மனுஷன் மாடல் போடல ஒரு திம்பக்கு முட்டை எப்படிப்பா?
ஓகே, இல்லை தெரியாமல் கேட்குறேன். உங்களுக்கு ஒரு தேவைன்னா நீங்கள் தான் போய் மாநாடு நடத்தணும். ஏன் உங்களுக்காக இன்னொரு கட்சி வந்து மாநாடு நடத்தணும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
தொப்பிக்கார தம்பி, நாய்க்கு கூட கட்சி இருக்குது, கதை குதிரை கட்சி இருக்குது, ஏன் எல்லா கோரங்களும் கூட கட்சி இருக்குது.
இந்த மாநாட்டினால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது? சரி.
ஆய் மரத்தை கட்சி இருந்தா குறைஞ்சா போயிடுறீங்க.
ம் ம்
எங்களுக்குன்னு ஒரு கொள்கை, ஒரு கட்சி, ஒரு மரங்கள் இதுல உங்களுக்கு என்ன பண்ணுச்சு?
சரி. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு தேவைன்னா நீங்கள் தான் போகணும். இப்போ மனுஷங்களுக்கு தேவைன்னா உங்களெல்லாம் வெட்டி நாங்கள் வேக வச்சு சாப்பிட்றதில்ல, விறகுக்கு யூஸ் பண்ணுறோம், கதவுக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நிறையா இதுக்கு எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் தான் யூஸ் பண்ணிக்கிறோம் உங்களைய. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு தேவைன்னா என்ன பண்ணுறீங்க? புயலை கொண்டு வாங்க, நிலநடுக்கத்தை கொண்டு வாங்க, அவங்க இயற்கைகிட்ட சொல்லி மழை காற்று எல்லாத்தையும் மொத்தமாக கலப்பி விடுங்க. கலப்பி விட்டு மனுஷங்கனால தானே உங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது, அந்த மனுஷங்களை போட்டு தள்ளிடுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி.
தொப்பிக்கார தம்பி, எல்லாமே சரிக்கா. ஆனா எங்களுக்கு வந்து இந்த உலகத்தை அழிக்கிறதோ மனசில் அழிக்கிறது வரல.
நீங்கள் எதுக்குங்க மனுஷங்களை பாவம் பார்க்குறீங்க? இப்போ மனுஷங்களை உங்களை பாவம் பார்த்தா ஒன்று வெட்டுறாங்க, உங்களை அழிக்கிறாங்க, அதெல்லாம் இல்லைல்ல. மனுஷனுக்கு தேவை, அதனால மனுஷன் மரத்தை வெட்டுறான், அழிக்கிறான். அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் எதுக்கு மனுஷனை பார்த்து பாவம் பார்த்துட்டு இருக்கிறீங்க? வெட்டிட்டு போக வேண்டியதானே.
மன்னிக்கணும் தொப்பிக்கார தம்பி, இயற்கையால உங்களோட மனிதன் அழிக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த இயற்கை சொல்லிக் கொடுக்கல.
ம் ம் பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. நல்லா பேசுறீங்க. இயற்கை மேலேயும் இயற்கையெல்லாம் மனிதன் உண்டானியா, அதனால அந்த மனிதனுக்கு நீங்கள் நல்லா மரியாதை கொடுக்குறீங்க. அதனால நீங்கள் மனிதனை அழிக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல வரீங்க. ரைட் தான். இப்போ வந்து அடுத்து இப்போ வந்து மரத்துக்காக இப்போ மாநாடு நடக்குது, அடுத்து காற்றுக்காக மாநாடு நடக்கலாம்ல. அப்போ என்ன பண்ண போறீங்க? அப்போ இந்த காற்றுல என்ன பண்ணும்? இந்த காற்றுக்கிட்ட வந்து கேட்டாலும் காற்று என்ன பதில் சொல்லுன்னு தெரியல. அதுக்கு நீங்களே பதில் சொல்லிடுங்களே.
அந்த நேரம் நீ நானும் இருக்கான்னு பார்ப்போம். தொப்பிக்கார தம்பி,
அந்த காற்றுக்கு மாநாடு நடக்கும்போது நீங்களாம் இருந்தீங்கன்னா பதில் சொல்கிறதா சொல்கிறீங்க, அப்படிதானே?
தொப்பிக்கார தம்பி, மனித இனமே இருக்காது, அத்தவா சொல்றேன்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க, நன்றி.
முடிஞ்ச அளவுக்கு உங்களை பாதுகாக்கிற வேலையை இங்கே இருக்க ஒரு சில மனிதர், நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளங்கள் உங்களுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. மென்மேலும் உங்களை வந்து இன்னும் மரங்களை வந்து அதிகமாக வளர்த்து அதனால நிறைய காற்று மழை தண்ணிகளை உருவாக்குற வழியை வந்து கண்டிப்பாக இந்த மனிதர்கள் பண்ணணும். கண்டிப்பாக பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறையா மனிதர்கள் வந்து மரங்களை வளர்க்க முயற்சி பண்ணுங்கள். மரங்களை வெட்டாதீங்க. வெட்டி சின்னதுலேருந்து வளர்க்குறது பெரிய விஷயம் இல்லை. அது வளர்ந்ததுக்கப்புறம் வெட்டிங்க பாருங்கள், வெட்டினதுக்கப்புறம் காற்று கிடைக்காது. அது வளர்ந்து காற்று கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் வெட்டுறீங்க பாருங்கள், அப்போ என்ன பண்ணுறது? அதனால் இந்த மரங்களோட கோரிக்கையில் கேட்டிருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரும் மரத்தை வெட்டாதீங்க. இந்த மரத்துக்கு இவ்வளோ நேரம் நமக்கு பதில் அளித்ததுக்கு இந்த மரத்துக்கு நம்ம நன்றியை சொல்லிடுவோம். ரொம்ப நன்றி மரங்களே.
நன்றி தம்பிக்கார தம்பி. நீ வளம், உன் சேனல் வளம், குலம் வளம், மனித குலம் வளம்.
வணக்கம். மக்களே, நமக்கு வந்து அதிகமான தேவைகள் இருக்குது, இல்லைங்களே இல்லை. ஆனால் அந்த தேவைகளுக்காக மலையை குடையிறது, மரத்தை வெட்டுறது, மழை வர்றது தடுக்கிறது தேவை. ஏன்னா நமக்கு எல்லாமே இந்த மரங்கள் வந்து உயிர் போச்சுன்னா இது தானாகவே நமக்கு கிடைக்கும். ஆனால் அது உயிர் இருக்கும்போதே நம்ம வந்து அதை வெட்டி எடுத்துடுறோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி தவறுகள் நம்ம பண்ண வேணாம். எல்லாத்துக்கும் தேவை, எனக்கு தேவை இருக்குது, இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் தேவை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய வேணாம் யாருமே. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இயற்கை வளங்களை பாதுகாப்போம், இயற்கை வளங்களை சேகரிப்போம், இயற்கையை பாதுகாத்து நம்ம வருங்காலத்திற்கு, வருங்கால சந்ததிகளுக்காக நம்ம வந்து இந்த நல்லது செய்வோம். வணக்கம். மறக்காம நம்ம சேனலை முழுவதும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.